ஆயிஷாவை வாடி போடின்னு கண்ணா பின்னான்னு திட்டியிருக்காரு Azeem. என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பிக் பாஸில் இன்னைக்கான எபிசோடில் போட்டியாளர்களை வரிசைப்படுத்தும் டாஸ்க் வந்து போயிட்டுருக்கு. ஒன்று முதல் பதிமூணு வரை எனக்கு இந்த தகுதி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட காரணத்தோட நீங்களே வரிசைப்படுத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. அதன்படி போட்டியாளர்கள் எல்லாருமே வரிசையாக அவங்க வந்து செலக்ட் பண்ணிக்கிறாங்க. மொதல் ஆளாக விஜே மகேஸ்வரி வந்து நிற்கிறாங்க. அடுத்து சாந்தி, குயின்சி அப்படின்னு சொல்லி போட்டியாளர்கள் வந்து வரிசைப்படுத்துகிறாங்க. மீதமுள்ள போட்டியாளர்கள் வந்து விமர்சனம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. மொதல் ஆளாக Azeem வந்து வராரு. இங்கே தகுதி இல்லாத பல பேர் வந்து நிற்கிறாங்க. ஒன்றாவது இடத்துல விஜே மகேஸ்வரியாக இருக்கட்டும், ஆறாவது இடத்துல விக்ரமனாக இருக்கட்டும், ஒன்பதாவது இடத்துல ஆயிஷாவாக இருக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு ஆயிஷாவை மட்டும் இதில் சுத்தமாக தகுதி இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. இதனால் ஆயிஷா வந்து கடுப்பாகி Azeem கிட்ட தகுதி இல்லைன்னு எந்த அடிப்படையில் சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. அதுக்கு Azeem வந்து இந்த வீட்டில் தூங்குறத தவிர நீ பெருசாக என்ன பண்ணியிருக்க அப்படிங்கிற மாதிரி ரிப்ளை கேட்குறாரு. நீங்கள் மட்டும் தூங்கலையா அப்படின்னு சொல்லி ஆயிஷா வந்து கொஞ்சம் கத்தி பேசிடுறாங்க. இதனால் டென்ஷனான Azeem வந்து கத்தி பேசுகிற வேலை இங்கே வச்சுக்காத அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஆயிஷா எனக்கு வாய் இருக்கு, நான் கத்தி தான் பேசுவேன் அப்படின்னு சொல்லி அடம் பிடிக்கிறாங்க. இதனால் Azeem வந்து கொஞ்சம் ஹைப்பர் ஆகி நீ கத்துவனா நானும் பேசுவேன் போடி அப்படின்னு சொல்லி வாடி போடின்லாம் பேச ஆரம்பிச்சிடுறாரு. இதனால் ஆயிஷா வந்து வாடி போடின்னு ஏன் சொல்கிறீங்க, நான் வந்து வாங்க போங்கன்னு தானே பேசுகிறேன், நீங்கள் ஏன் வாடி போடின்லாம் பேசுகிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. இந்த சண்டை வந்து பரபரப்பாக போயிட்டுருக்கு. மற்ற போட்டியாளர்கள் எல்லாருமே ஆச்சரியத்தோட பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இன்றைக்கி வந்து ஒரு தரமான எபிசோட் இருக்குது அப்படிங்கிறது இதில் வந்து கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. பிக் பாஸ் வீட்டில் ஆண் பெண் ரெண்டு போட்டியாளர்களுக்குமே ஈக்குவல் ரைட்ஸ் தான் இருக்குது. இந்த நிலையில் ஒரு பெண் போட்டியாளரை வாடி போடின்னு Azeem பேசினது வந்து இப்போ பரபரப்புக்குள்ளாயிருக்கு.